ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ஏரியில் மீன் பிடிச்சின்னு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா இன்னொரு வலை போடத்துக்கு ரெடி பண்ணி இருந்தார். என்ன மாமா மீன் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்டேன். எங்கடா டே மீனே கிடைக்கலறாங்க, போய் பாடுறா அப்படின்னாரு. சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தேன். வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ மீன் இருக்குது, மீனே இல்லைன்றாரு. என்ன மாமா மீனே இல்லைன்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அட சும்மா சொன்னேன்டா அப்படின்றாரு. எனக்கு பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாகி போச்சு, என்னடா அது இப்படி ஏமாத்தி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியாது, இப்போ நாலு வலை போட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா போட சொல்லிட்டேன். சரி வா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரெடி பண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலையும் சூப்பராக இருந்தது. சரி ஓகே இதில் எப்படியும் ஒரு நாலு மீனாச்சும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி இஸ்தாரு. அப்படி இசிங்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்தது. எதுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்கி பார்த்தா மர களை மாட்டின்னு வருது. என்னடா இது நம்ம சொல்லி போட்ட ஃபர்ஸ்ட் வழியில களை மாட்டின்னு வருதேடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாகி போச்சு. சரி விடுமாமா இன்னொரு வலை போடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா போட சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வலையை இஸ்து போட்டார். அப்படி போட்டதில் பார்த்தீங்கன்னா வலை சரியாகவே இல்லை. அட போங்கடாடே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டாரு. சரி விடுமாமா இஸ்திரு அப்படின்னு சொல்லிட்டு இசிங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வலையும் மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறது, கீழே இறங்கி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி எடுத்து விட்டாரு. எடுத்துட்டு வலையை இழுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மீன் மாட்டின்னு வருது. என்னடா அது ஒழுங்கா போட்டதில் களை மாட்டின்னு வந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா மீன் மாட்டின்னு வருது. அடா போங்கடாடே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஷாக் ஆகி போச்சு. சரி வாங்க மாமா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற மீன் எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய் பாய்.